அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பையன் பேர் சக்தி. இவனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 7 வயசு ஆகுது. 2ஆம் வகுப்பு படிக்கிறான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்க மாட்டேங்கிறான். என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து தூக்கம் வருது அப்படின்றான். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மணி எத்தனை ஆகுது அப்படின்னு அப்படியே பாருங்கள். மணியை பாருங்கள். காலையில் வந்து மணி வந்து 8:30 மணி ஆகுது. ஆனால் அந்த பையன் வந்து 8:30 மணி ஆனாலும் இன்னும் வந்து எந்திரிக்க மாட்டேங்கிறான். இதுக்கு வந்து என்ன காரணம்? மணி 8:30, 8:30 மணி ஆனாலும் இந்த பையன் பாருங்கள் இன்னும் தூங்க. அதான் என்ன சொல்கிறேன், அந்த பையன் காலையில் எதுக்கு ஸ்கூல் வைக்கிறீங்க, நைட்டு ஸ்கூல் வைங்க அப்படின்றான். அதனால் பள்ளி கல்வித்துறை வந்து நைட்டு வந்து ஸ்கூல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும்னு அந்த பையன் வந்து ஆசைப்படுறான். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இவனை என்ன செய்யலாம்? இவனை அடித்தோம்னா குழந்தைகளை அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து சரியான ஒரு இதுதான். அந்த காலத்துலலாம் எங்கள் அப்பா இப்படி படுத்திருந்தால் அடி தம்மு டும்முன்னு வெளுப்பார். ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து இவனை வந்து அடிக்க மாட்டோம். நம்ம செல்லம் கொடுத்து வளர்க்குறோம். ஆனால் இவன் செய்கிற சேட்டையை மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. என்ன செய்கிறது, என்ன செய்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், மணி வந்து 8:30 மணி ஆகுது. இவன் வந்து இரவு ஸ்கூல் வைங்க அப்படின்றான், நைட்டு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், மணியை பாருங்கள். மணி வந்து 8:30 மணி. 8:30 மணிக்கு இப்படி உட்காந்துருக்கானுங்க. இவனை என்னங்க செய்ய? இவனுக்கு ஒரு புத்திமதி சொல்லுங்கள் வீடியோ பார்க்கக்கூடியவர்கள். இரவு பள்ளிக்கூடம் வைங்கன்றான். இப்போ நம்ம என்ன செய்கிறது பாருங்கள். நன்றி, வணக்கம்.